ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஆலு போண்டா பெங்காலி ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு முறை செய்யுங்க. இந்த போண்டா இது போல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழை அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து கலருக்காக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இருக்கேன்.
கடலை மாவு ரெசிபி செய்யும்போது ஜீரண சக்திக்கும் நம்ம செய்கிற ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கவும் ஓமம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஓமம் எடுத்து கையில் இது போல் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு கரண்டியாலேயோ இது போல் விஸ்காலேயோ நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இது போல் கலந்ததும் தண்ணி ஊற்றி மாவு கலந்துக்கலாம். ஒரே முறையாக தண்ணி ஊற்றி கலக்காதீங்க. நம்ம மாவு எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு கலந்துக்கோங்க. இது போல் கலந்ததும் இன்னொரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் பீட் பண்ணி கலந்துக்கோங்க. இன்னும் கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். Bengali Aloo Bonda செய்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் மாவு. இட்லி மாவுக்குன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அது போல் கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது போல் கலந்து எடுத்து ஒரு பக்கம் வைங்க, இருக்கட்டும். அடுத்ததாக இங்கே உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கையாலேயோ இந்த மாதிரி போக்ஸாலேயோ இல்லைன்னா உருளைக்கிழங்கு மேஷர் இருந்தால் மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு உங்களோட விருப்பத்துக்கு இது போல் மசிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் மசித்ததும் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து சீரகம் கடுகு பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே போல் பொடியாக கட் பண்ண ஒரு ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து இது போல் வதக்கி பெங்காலி போண்டா செய்யும்போது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து கலந்து கொடுத்து பொடிசாக கட் பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வீட்டில் பசங்கள்லாம் கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இது போல் ரெசிபி செய்யும்போது கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு கொடுத்துடுங்க, சாப்பிட்ருவாங்க.
இது கருவேப்பிலை
கருவேப்பிலை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெயிலேயே இது போல் கலந்து விட்டுட்டு வேக வச்சு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்ததும் கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
அடுத்ததாக இந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. கடலை மாவுலேயும் சால்ட்டு சேர்த்துருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவிலையும் சால்ட்டு ஜாஸ்தி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது போல் ரெசிபி செய்யும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது போல் உருளைக்கிழங்கு போண்டா செய்யும்போது உருளைக்கிழங்கு போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும் இந்த போண்டா. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது உருளைக்கிழங்கு சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கொடுங்க. எதுக்காகன்னா நம்ம மீண்டும் எண்ணெயில் பொரிக்க போகிறோம், அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் கலந்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் போண்டா செஞ்சிங்கன்னா உருளைக்கிழங்கு போண்டா பெங்காலி ஸ்டைலில் இந்த மாதிரி செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு எடுத்துட்டா போதும். பத்து நிமிஷத்தில் ஈஸியாக டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாம். உருளைக்கிழங்கு மசாலா இது போல் செஞ்சு ஆனதும்
பத்து நிமிஷம் ஆற விட்டு ஆறினதும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
எல்லா உருண்டையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற அளவு பத்து உருண்டை வந்திருக்கு. இது இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஆலு போண்டா செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே கலந்து வச்ச கடலை மாவில் போண்டா செய்யும்போது கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்து கலந்துக்கோங்க. கடலை மாவு கலக்கும் போதே சமையல் சோடா சேர்த்து கலந்து வச்சிட்டிங்கன்னா ஆலு போண்டா நிறைய எண்ணெய் இழுக்கும். அதுக்காக போண்டா எண்ணெயில் எப்போ போடுறோமோ அந்த டைமில் சமையல் சோடா சேர்த்து இது போல் நல்லா கலந்துட்டு போண்டா சுட்டெடுத்துக்கோங்க. எண்ணெய் இழுக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கோங்க மாவு. இது போல் கலந்ததும் விஸ்கை எடுத்துட்டு உருளைக்கிழங்கு உருண்டையை இந்த மாவில் போட்டு நம்மளோட விருப்பம் போல் கையிலேயோ போக்ஸாலேயோ ஸ்பூனாலேயோ மாவில் பெரட்டிட்டு எண்ணெயில் எடுத்து போட்டு போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சி இருக்கக்கூடாது, போட்டதும் கரிஞ்சி போயிடும், அது பார்த்துக்கோங்க. மீடியமாக காயட்டுன்னு ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு போண்டா சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டதும் போண்டா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. உருளைக்கிழங்கும் வேக வச்சு சேர்த்துருக்கோம். எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி கொடுத்து அதே போல் ரெண்டு மூணு முறை கலந்து கொடுத்து எடுத்துடுங்க. போண்டா வேகிறதுக்கு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.
எல்லா
பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான பெங்காலி ஆலு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இதே போல் அடுத்தடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் ஆலு போண்டா செஞ்சுட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ண பச்சை மிளகாய் தக்காளி சாஸோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஒன்று புட்டும் காமிக்கிறேன். இது போல் ஆலு போண்டா செஞ்சிங்கன்னா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.